பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எபிரேயர் புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் ஐந்து, இறைவார்த்தை பனிரெண்டு. கடவுளுடைய வார்த்தை உயிருள்ளது, ஆற்றல் வாய்ந்தது, இரு பக்கமும் வெட்டக்கூடிய எந்த வாளினும் கூர்மையானது. ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த புதிய நாளை எங்களுக்கு ஆசீர்வதித்து தந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. உமது பிள்ளைகளாகிய நாங்கள் கைவிடப்பட்டு விடக் கூடாது என்பதற்காகவே அனுதினமும் ஓங்கிய புயத்தோடும் ஆற்றலோடும் வல்லமையோடும் நீர் எங்களை தேடி வருகின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. எல்லா சூழ்நிலையிலும் என் ஆண்டவர் கொடுத்த அந்த அருள் ஆசீர்வாதத்தோடு வாழ வேண்டும் என்பதற்காக, நீர் கொடுத்த அருளையும் ஆசீர்வாதத்தையும் இழந்துவிடக் கூடாது என்பதற்காக எங்களை சுற்றிலும் வேலியடைத்து பாதுகாப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. சோர்வுற்ற நேரத்திலே ஆற்றல் மிக்க உமது வார்த்தைகளை கொடுத்து நாங்கள் சோர்வு அடைந்து விடக் கூடாது என்பதற்காக எங்களை மேன்மையாக வைத்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே செய்த பாவங்களை நினைவு கூர்ந்து விடாதபடி ஆண்டவரே, பாவத்தை மறந்து பாவிகளை நினைவில் வைத்து ஒவ்வொரு நாளும் பாதுகாப்பு கவசமாக அவர்களை சூழ்ந்து இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. கடந்த நாட்களிலே உமது அன்பு பிள்ளைகளுக்காக அதிகாலையிலே எழுந்து விசுவாசத்தோடு ஜெபித்த பொழுது நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டு எங்களுடைய ஜெபத்திற்கு பதில் தந்தமைக்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. அநேக முறை நாங்கள் தவறு இழைத்த நேரத்திலும் கூட எங்களுடைய தவறின் நிமித்தம் ஆண்டவரே எங்களை நீர் கைவிட்டு விடாதபடி மீண்டும் எங்களை உளையான சேற்றிலிருந்து தூக்கி எடுத்து எங்களை மென்மேலும் உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. அனுதினமும் உண்ண உணவும் உடுக்க உடையும் தங்க இடமும் கொடுத்து எங்களை ஆசீர்வதித்து இருப்பதற்காகவும் உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, ஒவ்வொரு நாளும் அது வார்த்தையின்படி ஜெபிக்க எங்களுக்கு ஆற்றலையும் வல்லமையும் தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நாங்கள் ஆற்றலோடும் வல்லமையோடும் இருக்க வேண்டும் என்பதற்காகவே நீர் வார்த்தையின் மறு உருவாய் இருக்கக்கூடிய தெய்வம் எங்களோடு வார்த்தையின் வழியாக பேசி இருக்கின்றீரே, அதற்காக உமக்கு நன்றி அப்பா.
இந்த நாளிலும் கூட தகப்பனே, உமது வார்த்தைகளை வாசிக்காதபடி, உமது வார்த்தைகளை தியானிக்காதபடி, என் ஆண்டவரோடு இணைந்து இல்லாதபடி இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கின்றேன், ஒவ்வொரு குடும்பங்களுக்காக ஜெபிக்கின்றேன். ஆண்டவரே, மனிதனுடைய வார்த்தைகளில் கலப்படம் உண்டு, மனிதனுடைய சொற்களிலே ஏமாற்றம் உண்டு. மனிதர்கள் பேசும் பொழுது தன்னுடைய வார்த்தைகளை உருட்டும் புரட்டுமாக பேசுவதை பார்க்க முடிகின்றது. ஆனால் உமது வார்த்தை மெய்யானது. நீதிமொழிகள் எட்டு எட்டிலே வாசிக்கின்றோமே, என் வார்த்தைகள் எல்லாம் நேர்மையானவை, உருட்டும் புரட்டும் அவற்றில் இல்லை என்று சொல்லி உமது வார்த்தைகளை எங்களுக்கு தருகின்றீர். உருட்டும் புரட்டும் இல்லாத உமது வார்த்தைகளை கேட்கும் பொழுது மெய்யாகவே நாங்கள் விடுதலை பெற்றவர்களாக இருக்கிறோம் சுவாமி. உமது வார்த்தை உள்ளத்தின் சிந்தனைகளையும் நோக்கங்களையும் சீர்தூக்கி பார்க்கின்றது. ஆண்டவரே, உமது வார்த்தைகள் எலும்பு மூட்டையும் மஞ்சையையும் அவ்வாறே ஊடுருவுகின்றது. எங்களுடைய ஆன்மாவையும் ஆவியையும் பிரிக்கும் அளவுக்கு குத்தி ஊடுருவுகின்றது என்பதை ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே நாங்கள் உணர்கிறோம் அப்பா. ஆண்டவரே, எங்களுடைய ஆன்மாவையும் ஆவியையும் உடலையும் பிரித்து இந்த இறை வார்த்தை எங்களுக்குள் கடந்து செல்லும் பொழுது உண்மையிலே நாங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்களாக நாங்கள் இருக்கிறோம் அப்பா. ஏனென்றால் நீர் ஒவ்வொரு நாளும் உமது வார்த்தைகளை எங்களுடைய நாவில் வைக்கின்றீர். உமது வார்த்தையின்படி நடக்கும் பொழுதுதான் யாரையும் அவமானப்படுத்தி விடாதபடி, யாரையும் கேவலப்படுத்தி விடாதபடி, எந்த ஒரு ஆத்மாவையும் இழந்து விடாதபடி எங்களால் இந்த உலகத்தில் வாழ முடிகின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, எரேமியா ஐந்து பதினான்கில் வாசிக்கின்றோமே, நான் உன் வாயிலில் வை வைக்கும் என் சொற்கள் நெருப்பாகும் என்று சொல்லி, நெருப்பாய் எங்களுடைய நடுவில் இருக்கின்றவரே, நாங்கள் பாவம் செய்திருக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் பேசக்கூடிய வார்த்தையில் தவறி இருக்கின்றோம். இரட்டை நாக்கு உள்ளவர்களாக நாங்கள் பேசி எங்களுடைய ஆத்துமாவை காயப்படுத்தி இருக்கின்றோம். மற்றவர்களை ஏளனப்படுத்தி, மற்றவர்களை காயப்படுத்தி, மற்றவர்களை குற்றப்படுத்தி, மற்றவர்களை அவமானப்படுத்தி, மற்றவருடைய குடும்பத்தை கெடுக்கக்கூடிய அளவுக்கு வார்த்தைகளை பேசி, மற்றவருடைய ஆத்துமாவை பாதுகா பாதுகாக்காதபடி அவர்களை வேதனையோடு இருக்கும்படியான வார்த்தைகளையும் அவமானங்களையும் கொடுத்து இந்த உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருந்த தருணங்கள் உண்டு தகப்பனே. அந்த நேரத்திற்காக உம்மிடம் நாங்கள் மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றேன். யார் யாரெல்லாம் உண்மையான இதயத்தோடு என் ஆண்டவரை நான் காயப்படுத்தி இருக்கின்றேன் வார்த்தையினால், இனி நான் கெட்ட வார்த்தை போட மாட்டேன், எந்த குடும்பத்திற்கும் எதிராக பேச மாட்டேன், யாரையும் அவமானப்படுத்த மாட்டேன், யாரையும் காயப்படுத்த மாட்டேன் என்று சொல்லி ஜெபித்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்கள் ஒவ்வொருவரையும் அது முள்முடியில் இருந்த அந்த பரிசுத்த ரத்தத்தினால் தூய்மைப்படுத்திடுவீராக. ஆண்டவரே, கல்வாரி சிலுவைக்கு முன்பாக நின்று மனம் உடைந்து உம்மை நோக்கி வேண்டிக் கொண்டு இருக்கிறார்களே, என்னுடைய பாவத்தின் நிமித்தம் தான் என்னுடைய வாழ்க்கை இப்படி இருக்கிறது என்று சொல்லி கண்ணீரோடு ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. உமது பரிசுத்த ரத்தம் ஒவ்வொரு பிள்ளைகள் மீதும் ஊற்றப்படுவதாக.
உமது பரிசுத்த ஆவியின் வல்லமையினால் ஒவ்வொருவரையும் தாங்கிக் கொள்வீராக. யோவான் நற்செய்தி பதினான்காவது அதிகாரம் பதினான்காவது இறை வார்த்தையில் வாசிக்கின்றோமே, என் பெயரால் நீங்கள் எதை கேட்டாலும் நான் உங்களுக்கு அதை தருவேன் என்று வாக்கு கொடுத்தவரே, உமது பெயரினால் கேட்கக்கூடிய அனைத்தையும் நீர் எங்களுக்கு தருவீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் உம்மிடம் அன்றாடி கேட்கும் பொழுது நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் கொடுத்து ஆசீர்வதிக்கின்றீர். நீர் எங்களுக்கு உமது திட்டங்களை வெளிப்படுத்துகின்றீர். நீர் எங்களோடு கூட இருந்து செயலாற்றுகின்றீர். இந்த நாளிலும் தகப்பனே, என்னோடு இணைந்த அதிகாலையிலே விசுவாசத்தோடு என் ஆண்டவரை நோக்கி நான் மன்றாடி இந்த நாள் முழுவதும் என் ஆண்டவருடைய பாதுகாப்பை உணர்வேன். அந்த பாதுகாப்பு என்னோடு மட்டுமல்ல, என்னுடைய குடும்பத்தோடும் பிள்ளைகளோடும் கணவரோடும் மனைவியோடும் இருக்கும் என்று சொல்லி ஆண்டவரே ஜெபித்துக் கொண்டு இருக்கக்கூடிய ஒவ்வொரு பிள்ளைகளுடைய கூக்குரலையும் கேட்பீராக. என் ஆண்டவருடைய கரம் பிள்ளைகளை தொட வேண்டுமாய்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, இந்த நாளிலே பிள்ளைகளுடைய கண்ணீரை துடைக்க கடந்து வருவீராக. ஆண்டவரே, ஒவ்வொருவரும் கண்ணீரோடும் வேதனையோடும் ஜெபிக்கிறார்களே, குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளை உணர்ந்து வேதனையை உணர்ந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஒவ்வொருவரையும் தொடும், ஒவ்வொருவரையும் ஆசீர்வதியும், ஒவ்வொருவரையும் திடப்படுத்தும் பலப்படுத்தும் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை இந்த அருமையான நாளிலும் கூட தகப்பனே, நோய்வாய்ப்பட்டு இருக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். தலை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு அணு தினமும் வேதனையோடும் தலை வலியோடும் கஷ்டப்படுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். எலும்பு சம்பந்தமாக முதுகு தண்டுவடத்தின் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, ஐயோ நான் ஆபரேஷன் செய்தால் மட்டுமே நான் வாழ முடியும் என்று மருத்துவர் சொல்லிவிட்டாரே, நான் எப்படி வாழ போகிறேன் என்கின்ற எண்ணத்தோடு இந்த நேரத்தில் என்னோடு இணைந்து ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவருடைய நோய்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இரத்தத்தில் பிரச்சனை இருக்கின்றது, இரத்த புற்றுநோய் இருக்கின்றது, ஐயோ இந்த நாளிலும் இரத்தப்போக்கு நோயினால் பாதிக்கப்பட்டு இருக்கின்றேனே, இதில் இருந்து எனக்கு மீட்பு கிடைக்குமா, எனக்கு நிம்மதி கிடைக்குமா, நான் அவமானத்தோடு வாழ்கிறேனே என்று சொல்லி உம்மை நோக்கி ஜெபிக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. ஆண்டவரே, இந்த நாளிலும் லிவர் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, குடல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு, நுரையீரல் சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு வருந்த வருத்தத்தோடு இருக்கக்கூடிய பிள்ளைகள் உண்டு. அவர்கள் ஒவ்வொருவரையும் தொடுவீராக. உமது பரிசுத்த ரத்தம் அவர்கள் மீது ஊற்றப்பட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. ஒவ்வொருவரையும் சுத்திகரித்து பலப்படுத்திட வேண்டுமாய் உம்மை நோக்கி மன்றாடுகிறேன் சுவாமி. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அநேக பிள்ளைகளை தொட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்கி இருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக.
எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, பனிமய தாயே, எங்களுக்காக பரிந்து பேசும் உத்திரிக்கை அன்னையே, இந்த நாளிலே உமது அன்பு பிள்ளைகளாகி எங்களுக்காக பரிந்து பேசி விண்ணக ஆசீர்வாதத்தையும் பலத்தையும் பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் தாயே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக, ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.